தெரியாததை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மூர்த்தம் என்றால் முதலில் நமக்கு ஞாபகம் வரக்கூடிய பட்டுப்புடவை தான். அது எப்படி தயாரிக்கப்படுகிறது, பட்டு எங்கிருந்து வருகிறது? பட்டு பட்டு பூச்சி சில்க்வாம் என்பதிலிருந்து கிடைக்கிறது. இந்த பூச்சியின் அறிவியல் பெயர் பாம்பிக்ஸ் மோரி. இது முள் பெரிய இலைகளை மட்டுமே உண்ணும். பற்பதி பட்டு பூச்சியின் வாழ்க்கை காலம் டைம்லைன். முட்டை பூச்சி கூடு பட்டாம்பூச்சி. மொத்த காலம் சுமார் இருபத்தி ஐந்து இருந்து முப்பது நாட்கள். கட்டங்கள்: முட்டை எட்டு முதல் பத்து நாட்கள், பூச்சி லார்வா இருபது முதல் இருபத்தி இரண்டு நாட்கள், கூடு கொக்கூன் ஏழு முதல் பத்து நாட்கள், அதன் பின் பட்டாம்பூச்சி. ஆனால் இதை வருமுன் தடுக்கிறார்கள். பட்டுப்பூச்சி நூல் எப்போது தருகிறது பார்ப்போம் நண்பர்களே. இருபதிலிருந்து இருபத்தி இரண்டு நாட்களான பூச்சி தன் வாயிலிருந்து ஒரு திரவத்தை சுரந்து மூணிருந்து நான்கு நாட்களில் தன்னை சுற்றி ஒரு கூடு கொக்கூன் நெய்து கொள்கிறது. அந்த கூடுதான் பட்டு நூலின் மூலப்பொருள். ஒரு கூடு ஹஷ் முன்னோர் முதல் தோலாழம் மீட்டர் வரை ஒரே நூல். ஏன் பூச்சியை கொல்ல வேண்டி வருகிறது? ஆம் நண்பர்களே, உண்மை. கூட்டுக்குள் பூச்சி பட்டாம்பூச்சியாக வெளியே வந்தால் நூல் துண்டு துண்டாக உடைந்துவிடும். நீளமான பட்டு கிடைக்காது. அதனால் கூட்டை வெந்நீரில் போட்டு பூச்சியை கொல்லுகிறார்கள். இதுவே பட்டு உற்பத்தியின் கடுமையான உண்மை. பட்டு நூல் எடுக்கும் முறை ரீலிங். கூடு சூடான நீரில் போடப்படுகிறது. வெளிப்புற ஒட்டும் பொருள் செரிசின் தளர்கிறது. கூடியின் முனையை கண்டுபிடித்து பல கூடியின் நூல்கள் ஒன்றாக இணைத்து சுருட்டுகிறார்கள். இதுவே ரா சில்க் த்ரெட். பட்டு நூல் பதப்படுத்துதல். பட்டு நூலில் இருக்கும் இயற்கை பிசின் சிரிசின் நீக்கப்படுகிறது. இதனால் பட்டு மென்மையாகும், பளபளப்பாகும். டிராயிங் அண்ட் ட்விஸ்டிங். நூலை உலர்த்தி தேவையான வலிமைக்காக சுழற்றி ட்விஸ்ட் தயாரிக்கிறார்கள். பட்டு நூலுக்கு நிறம் மாற்றுவது எப்படி? டெய்யிங். உண்மை நிலை பார்ப்போம். பட்டு நூல் இயற்கையில் வெண்மையாக மஞ்சள் நிறமாக இருக்கும். நிறமிடும் முறைகள்: கெமிக்கல் டைஸ் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. நேச்சுரல் டைஸ் மஞ்சள், மஞ்சள் பூ, சிவப்பு மரப்பட்டை, நீலம் இண்டிகோ. செயல்முறை: நூலை நிறமுள்ள திரவத்தில் ஊற வைக்கிறார்கள். வெப்பம் பிளஸ் உப்பு அமிலம் சேர்க்கப்படுகிறது. நிறம் நூலுக்குள் ஊடுருவி நிரந்தரமாகும். பின் கழுவி உலர்த்தப்படுகிறது. நெய்தல் வீவிங். பட்டுப்புடவை உருவாகிறது. A warp and weft. Warp நீளமாக போடப்படும் நூல், வெஃப்ட் அகலமாக நெய்யப்படும் நூல். கருவிகள்: கைநெசவு ஹேண்ட்லூம், பவர்லூம் இப்போது அதிகம். வடிவமைப்பு: ஜரி, தங்க வெள்ளி பூச்சு செய்யப்பட்ட நூல், போர்டர், பாலோ, மோட்டிவ்ஸ். ஒரு நல்ல பட்டுப்புடவை ஏழு முதல் பதினைந்து நாட்கள். சில கைவினைப் புடவைகள் ஒன்று மாதம் வரை. இறுதியில் என்ன கிடைக்கிறது பார்த்து விடுவோம். மென்மையான, வலுவான, பளபளப்பான, நீடித்து உழைக்கக்கூடிய உயர்தர பட்டு.
புடவை.
சுருக்கமாக உண்மை இதை நம்பித்தான் ஆக வேண்டும். பட்டு நூல் பூச்சியிலிருந்துதான். பூச்சி கொல்லப்படாமல் பட்டு கிடைக்காது. ஒரு புடவைக்கு ஆயிரக்கணக்கான கூடு தேவை. இது மிகுந்த உழைப்பு அண்ட் நேரம் தேவைப்படும் தொழில். முதலிடம் சீனா, இந்தியா இரண்டாவது இடத்திலும் உள்ளது. ஆனால் தரம், பாரம்பரியம், நெசவுத் தொழில், தங்க ஜரி வேலை ஆகியவற்றின் அடிப்படையில் காஞ்சிபுரம் பட்டுப்புடவை இந்தியாவில் முதலிடத்தில் உள்ளது என்று பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம பேச்சை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே.